உறவுகளை நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது இனம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில பேர் வந்து உதவி வாங்குற மாதிரி இருக்காங்க, சில பேர் கொடுக்குற மாதிரி நிலமையில இருப்பாங்க. ஆனால் இந்த கொடுக்குற மாதிரி உள்ள நிலமையில இருக்கிறவங்க ஏற்கனவே அதுவும் வாழ்ந்து கெட்டுட்டு அவங்க கையிட்டு நம்மகிட்டே வாங்கினவங்கள்ட்டே திருப்பி வாங்குற மாதிரி ஒரு கையேந்திர நிலைமை வந்து மரண தண்டனையோட கொடுமையானது. அந்த அனுபவம் யாருக்காவது உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. அதாவது நல்லா வாழ்ந்துட்டு அவங்க வந்து யார்கிட்ட வாங்கினாங்களோ அவங்கக்கிட்டேயே கையேந்துற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா அதை வந்து மரண தண்டனையோட கொடுமையானது. ஆனால் வேறு வழி இல்லாமல் மனதெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு நம்ம ரோசம் பாராட்டி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி வாங்கும்போது அவங்க வந்து பின்னாடி பேசுகிறது, ஒரு பொது இடத்துல அவமானப்படுத்துறது நிறைய நடக்குது. அதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம்னு அவங்களுக்கு தெரியல. இது மாதிரி ஒரு குணாதிசயம் இருந்தால் எல்லாரும் மாறிங்க. ஆனால் பொதுவாக நல்லவர் அப்படிங்கிறவர் வந்து என்ன எதை வச்சு நல்லவங்கன்னு சொல்ல முடியும்? அவங்க நல்லவங்களாக இருந்தால் நம்மள்ட்ட இருக்கிற நிறைய மட்டும்தான் பார்த்துட்டு அப்பா ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நல்லவங்க வந்து அவங்களுக்கு வேறு எதுவுமே மைண்டில் இருக்காது. நம்ம நல்லவங்களாக இருக்கோம், நல்லது செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். அடுத்தவங்களுடைய குறை தெரியாது. நீங்கள் இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கணும், இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்க அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. கெட்டவங்களாக இருந்தால் கூட அப்பா அவங்க கொஞ்ச நேரம் பரவாயில்ல பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நல்லவங்க வேஷம் போட்டுட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, போர்டில் எழுதுவாங்க. அந்த போர்டில் எழுதுறது வந்து வீட்லேயே ஒரு போர்டை வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இது. அந்த போர்டு யாருக்காகனா அவருக்கா, இல்லை வந்து போகிறவங்களுக்கா, இல்லை இல்லை அவர் இருக்காருன்னு அறி ஒரு நல்லவங்க வந்து தான் நல்லவன் நல்லவன் சொல்லி அறிவிக்க மாட்டாங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுனாலையோ இது பண்ணுறதுனாலையோ ஒரு வந்து நல்லவராக ஆகிட முடியாது. அடுத்தவங்க மனசை முதல்ல காயப்படுத்தாமல், அடுத்தவங்க மனசை யார் ஒருத்தர் வந்து காயப்படுத்தாமல் இருக்கிறாங்களோ, அவங்களுடைய குறைய சொல்லி அவங்கள அவமானப்படுத்தாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் நல்லவங்க. இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போகிறோம், நம்ம நம்ம உதவி செய்கிறோம் எல்லாருக்கும், அதனால் நல்லவன் நம்ம நல்லவன், போர்டில் எழுதுறதுனால நம்ம நல்லவன் அப்படின்னு நினச்சிக்கிறது பொதுவாக தவறான காரியம் அது. ஏன்னா ஒரு நல்லவன் வந்து அடுத்தவங்க குறைய கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அவங்க குறையெல்லாம் சொல்லாமல், அந்த கொ குறை தெரிஞ்சால் கூட அதை சொல்லாமல் நீ பார்த்து நடந்துக்கப்பா, நல்லபடியாக இருன்னு பேசும்போதே, வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேசும்போதே ஓ நீ இப்படி இருக்க, நீ அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்சல்ட் பண்ணி பேசுகிறது, இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்களுடைய மனநிலை எவ்வளோ பாதிக்குதுன்னு தெரியும். அந்த உறவே வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி குணாதிசயம் கூட இருந்தால் கண்டிப்பாக அது வந்து பெரிய பாவம். அதை மாற்றிக்கணும். இந்த மாதிரி எத்தனை பேர் உங்கள் உறவுகளில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒருத்தருடைய கதை தான், நடந்த கதை இது. இது வந்து இது மாதிரி அவங்க பேசுகிறது செய்கிறது, ஒரு நல்லவனா அவங்கள்ட்ட இருக்கிற கண்டிப்பாக நல்லவங்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து அடுத்த மனுஷன்கிட்ட இருக்கிற ஒரு குறை ம கண்டிப்பாக தெரியாது. அப்படி தெரிஞ்சால் கூட அது தெரியாமல் தான் சொல்லுவாங்களே தவிர அதை இன்சல்ட் பண்ணி ஒவ்வொரு நொடியும் ஃபோன் பேசும்போதோ இல்லை நேரில் பேசும்போதோ சொல்கிறது வந்து கொடூர பாவம். அவங்க மனசை எவ்வளோ பெரிய காயப்படுத்துவாங்க. நீ என்ன ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் பரவாயில்ல, அது சொல்லி திருத்தலாம். ஓரளவு வளர்ந்த பிள்ளைங்கள்ட்ட போயிட்டு நீ அது தெரியல இது தெரியலன்னு சொல்லி ஒரு அவமானப்படுத்துறது வந்து அவங்கள்ட்ட, ஏன்னா ஏற்கனவே நம்ம உதவி பெற்றிருக்கோம், நம்மள்ட்டே உதவி வாங்கினவங்கள்ட்ட நம்ம உதவி பெற்றுட்ருக்கோம். அதனால் அவங்க எதை வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பாவம். நீங்கள் கோயிலுக்கு போனதுனாலலாம் அதெல்லாம் கரையாது. கோயிலுக்கோ குலதெய்வத்துக்கோ இல்லை பூஜை பண்ணுறதுனாலையோ அபிஷேகம் பண்ணுறதுனாலையோ அதெல்லாம் வந்து அந்த பாவங்கள் வந்து கரையாது, சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்த ஜென்மம் என்னம்மா இருக்க போகிறோமே தெரியாது. நான் யார் உறவாக இருப்போமா இல்லை எதுவும் தெரியாது. போன ஜென்மத்தில் இருந்தோமா அதுவும் தெரியாது. இப்போ இருக்கிறது மட்டும்தான் தெரியும். இந்த தெரிஞ்ச உறவுகள் கூடயே இவ்வளோ மனசை காயப்படுத்தி அவங்கள வந்து இது ஒரு வழி, அதாவது அவங்கள வந்து தன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு ஒரு செஞ்ச உதவியெல்லாம் கூட மறந்துட்டு அவமானப்படுத்திட்டாங்கன்னு அது மட்டும்தான் அந்த குழந்தைங்களோட மனசில் பதியுது. அது மாதிரி யாருமே எந்த இது முடிஞ்சால் உதவி செய்யுங்க, செய்யாமல் இருந்தால் கூட அது வந்து ஒரு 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 மாதத்துக்கு அந்த காயம் போயிடும், செய்யலை உதவின்னு. ஆனால் இந்த உதவியை செஞ்சுட்டு காயப்படுத்துகிறாங்க பாருங்கள், அதை விட கொடுமை. ஏன்னா அவங்களால அதை திருப்பி கொடுக்க முடியாமல் இருக்கிற சூழ்நிலையும் இருக்கும்போது அதை தாங்க முடியல. தாங்க முடியாமல் எத்தனை மனசு துடிக்குதுங்கிறது அந்த கடவுளுக்கும் நல்லவங்களுக்கு மட்டும்தான்.